ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அஜயும் ராகினி என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் சுற்றி காமிக்கிறேன் பேர் வழியில் காவேரி ரூமுக்குள்ளே பூந்துடுறாங்க. அந்த சமயம் அஜய்க்கு கால் வருது. இரு ராகினி நான் வந்துடுறேன் அப்படின்னு வெளில போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ராகினி அப்படியே காவேரி ரூமை பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற நகையெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. வாழ்வு தான் காவேரி, சும்மா கடந்தவளுக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையா அப்படின்னு சுற்றி பார்த்துட்டே இருக்கையில் காவேரி வந்துடுறாங்க. வந்து புயல் மாதிரி கத்துறாங்க. ஏய் அறிவு இருக்காடி உனக்கு, அடுத்தவங்க ரூமுக்குள்ளே பர்மிஷன் இல்லாமல் வரலாமா அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. ஏய் ஏன் கத்துற, இப்போ உன் ரூம்னு தெரியுமா எனக்கு, தெரியாமல் வந்துட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சாலும் தெரியலாம் இப்படி வரலாமா அடுத்தவங்க ரூமுக்குள்ளே அப்படின்னு கத்துறாங்க. மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போ அப்படி இப்படின்னு கத்தையில் ராகினி சொல்கிறாங்க, இப்போ தானே தெரியுது நீ ஏன் நிவினை கழட்டி விட்டுட்டு இந்த இது பண்ண கல்யாணம் பண்ணிண்டு இவ்வளோ பெரிய வசதியான வாழ்க்கை, அப்புறம் நிவினை கழட்டி விடாமல் என்ன பண்ணுவ, இங்கே பாரு என்னை பற்றி தப்பாக பேசின உன் மூஞ்சி எகிரிடும், மரியாதையாக போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பற்றி தப்பாக இனிமேல் ஒரு வார்த்தை பேசின அவ்வளோதான் உனக்கு மரியாதைன்னு காவேரி கத்துறாங்க. இருமா இருமா ஏன் கத்துற அப்படின்னு காவேரி இவ்வளோ கத்துக்கு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க காரியம் சாதிக்கிறவங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி நான் போகிறேன்டி அப்படிங்கல, போறியா இல்லையான்னு கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க காவேரி ராகினியை. அடுத்து எல்லாரும் வெளியில் கிளம்புறாங்க. சரி போயிட்டு வரோம் அப்படிங்கல, தாத்தா போயிட்டு வரோம், காவேரி போயிட்டு வரோம், எல்லாம் அழுதுட்டு கிளம்புறாங்களா அப்படி ஒரு சோகமாக. உடனே விஜய் சொல்கிறாங்க, என்ன ஏதோ ஃபாரின் போகிற மாதிரி எல்லாரும் அழுகுறீங்க, இந்த எத்தாப்புல வீடு இருக்குது, பார்க்கணும்னு நினச்சா ஓடி வந்து இங்கே பார்க்க போகிறீங்க, காவேரி வந்து அங்கே பார்க்க போகிறா, இதுக்கு போய் ஏன் ஃபீல் பண்ணுறீங்கன்னு விஜய் சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு. அப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, என் மாப்பிள்ளை ஒரு ஃபோட்டோ கூட நீங்களும் எங்கள் குடும்பத்தோடு இருந்த மாதிரி இல்லை, சேர்ந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லோரும் செல்ஃபி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் விதவிதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி கேட்குறாங்க விஜயை பார்த்து, நான் ஒன்று கேட்கட்டுமா? என்ன காவேரி? இல்லைங்க, இவ்வளோ அழகாக நீங்கள் நடந்துக்கிறீங்க, எங்கள் குடும்பத்தை சூப்பராக மதிக்கிறீங்க, பர்ஃபெக்ட் ஜோடின்னு நல்லா காமிச்சிக்கிறீங்க, இதெல்லாம் யாரை ஏமாத்தங்க அப்படின்னு நம்ம மனசில் உள்ள கேள்வியெல்லாம் கேட்டாங்க பாருங்கள் காவேரி இன்னைக்கு. அப்படியே விஜய் முழிக்கிறாங்க. ஆமாங்க, இன்னும் 8.5 மாதத்தில் போக போகிறோம், அப்போ வந்து அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கஷ்டமாக தெரியாதா, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு இப்போ நினைக்கிறீங்க, அப்போ 8.5 மாதம் கழிச்சு நம்ம பிரியே இல்லை, இவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாங்க, இங்கே பாரு உன் வீட்டுக்காரவங்க உன்னோட பேச மாட்டேங்கிறான்னு ஃபீல் பண்ணேன், இப்போ அவங்க வந்து பேசிட்டாங்களா, நீ சந்தோஷமாக இருக்கியா, காவேரி ஹாப்பியாக இருக்கில்ல, அது போதும் அப்படிங்கிறாங்க. காவேரி அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. விடு அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி தான் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு கிடக்குறாங்க. கட்டில் உடச்சி போடுறாங்க. நர்மதாவும் யமுனாவும் நீ தாண்டி உடச்ச நீ தாண்டி உடச்சேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் காவேரி உள்ளார போயிட்டு, ஏ என்னடி தெரு சண்டை மாதிரி கேட்குது, வீதி வரைக்கும் கேட்குது, இவதாக்கா கட்டில் உடச்சா, இல்லைக்கா இவ தான் உடச்சா, இப்போ பாவம் அப்பத்தா எப்படி தூங்குவாங்க, கட்டில் இல்லாமல் பாவம் இல்லையா அப்படிங்கல. சரி விடுறி ஏதாவது சரி பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா பார்த்து, ஏம்மா கவலைப்படாதீங்க, கட்டில் வாங்க முடியாதுன்னு ஏன் ஃபீல் பண்ணுற, வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லல. நீ சந்தோஷமாக வாழணும்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுடி இன்னைக்கு, உன்னை வந்து நல்லபடியாக வச்சுருக்காங்கடி, நீ இன்னும் 50 வருஷம் இந்த நீங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் வாழணும்னு இந்த மக்கு அம்மா சொல்லுது. அது என்னங்க 50 வருஷம், அப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு 20 25 வயசு, அப்போ 70 வயசு இருந்து வாழ்ந்தால் போதுமா 100 வயசுன்னு சொல்கிறது இல்லையா, 50 வருஷம் வாழ்ந்தால் போதுங்குது. காவேரியும் பேக்கு மாதிரி கட்டி பிடிச்சி அழுகுது. அவங்களுக்கு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும்னு நினைப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா அழுகாதடி, நீ நல்லா ஒத்துமையாரடி, எதுக்காகவும் பிரிஞ்சிடாதடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்துடுறாங்க. கங்கா வந்தால் திட்டுவாளே நாங்கள் கட்டில் உடைச்சதுக்கு அப்படின்னு புலம்புதுங்க யமுனா உணர்வதாகவும். ரொம்ப தான் பயப்படுறிய அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டில் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க குமரனும் கங்காவும். பாவம் அப்பத்தா சீக்கிரம் பண்ணுங்க அப்படிங்கல எல்லாரும் வர்றாங்க. அப்புறம் பேசிகிட்டு இருக்காங்க. சரிடி கங்கா, எப்படி நீ காவேரி ஃபங்க்ஷனுக்கு வந்த அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. வரணும்னு தோணுச்சு, கடைக்கு போயிட்டு இருந்தோமா, அப்படியே திரும்பி வந்துட்டோம், பாவமாக இருந்துச்சு, அவளை மாதிரி நான் ஒன்றும் சுயநலவாதி இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிச்ச? ஒன்றும் இல்லடி, சிரிக்கிறதுக்கு எது என்ன இருக்குதுல்ல அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதான் ஒன்றுமே இல்லை, என்னை பார்த்தா உங்களுக்குலாம் இலக்காரமாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யமுனா கேட்குறாங்க, ஏமாம்மா எப்படி உங்களுக்கு தோணுச்சு வரணும்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் கடைக்கு போயிட்டு இருந்தோமா, கங்கா தான் காவேரி ஃபங்க்ஷனுக்கு போவோம்னு சொன்னால் அப்படியே வண்டியை திருப்பிட்டேன். என்ன மாமா அக்கா சொன்னதை அப்படியே திருப்பி சொல்கிறீங்க, உங்களுக்குன்னு சொந்தமாக சுய யோசனை இல்லையா? இல்லையே, என் பொண்டாட்டி சந்தோஷம் இருந்தால் எனக்கு சந்தோஷம், கங்கா ஹாப்பி குமரன் ஹாப்பி அப்படிங்கிறாங்க. டேய் உடனே அப்போ தான் சொல்கிறாங்க அம்மாச்சி, இந்த பாரு குமரா, பொண்டாட்டி தாசனா இப்படி ஆயிட்டியடா, பொண்டாட்டி பேச்சையும் கேளு வேணாங்கல, அதுக்காக வேண்டி தட்ட வேண்டிய நேரத்தில் தட்டி வைக்கணும்டா. உன் மாமன் இருக்கானே என் மகன், பொண்டாட்டி பேச்சையும் கேட்பான், தட்ட வேண்டிய நேரத்தில் தட்டியும் வைப்பான்டா அப்படின்னு உடனே யமுனா சொல்கிறாங்க. பாட்டி என்ன நீ அக்காவி மாமா நீயே பிரிச்சிருவ போல இருக்கே, சும்மா சொன்னேன்டி அப்படிங்கிறாங்க. காலகாலன்னு சந்தோஷமாக போய் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.